வாரணாசிங்கிற ஒரு ஊர்ல தேவசுவாமிங்கிற ஒரு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு லாவண்யான்னு ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்களாம், பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுடைய தோட்டத்துல படுத்துட்டு நிலாவை ரசிச்சிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரம் பார்த்து தேவலோகத்துல இருந்து ஒரு அரக்கன் என்ன பண்ணா, அந்த லாவண்யாவை தன்னோட மந்திர சக்தியால தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போகும்போது தேவசுவாமிங்கிறவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மனைவியை காணோம் அப்படின்னு அவங்க ஊருக்குள்ளெல்லாம் போய் தேடறதுக்காக ஆரம்பிச்சிட்டாரு. போய் ஒவ்வொரு வீதியாக போய் தேடி தேடி பார்த்தோன்னு அவருடைய மனைவியை கண்டுபிடிக்க முடியல. ரொம்பவும் மனசு ஒடிஞ்சு போய் ஒரு கோயில் வாசல்ல உட்காந்துட்டாராம். வந்தோடனே எனக்கு ரொம்ப பசிக்குது, இப்போ வேற யார்கிட்டயாவது போய் யாசகமாவது கேட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் போய் என்ன பண்ணியிருக்காரு, சாப்பாடு கேட்டிருக்காரு. அவங்க வீட்டில் யாரோ பெரியவங்களுக்கு திவசம் போல இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, சாப்பாடு இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப புண்ணியம், உன்னுடைய பசி ஆத்திரத்துல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தாங்களாம். அதுக்கு அந்த தேவசுவாமி என்ன பண்ணாரு, தன்னுடைய சாப்பாடை வாங்கிட்டு போய் ஒரு கோயில்ல இருந்த மரத்தடியில உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாராம். அந்த நேரம்னு பார்த்து ஒரு கழுகு தன்னுடைய இரைக்காக ஒரு பாம்பை பிடிச்சிட்டு வந்து அந்த மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த பாம்பானது அந்த கழுகு சாப்பிடும் போது அது வலி தாங்காம தன்னுடைய விஷத்தை என்ன பண்ணிடுச்சு, கக்க ஆரம்பிச்சிருச்சு. கக்குனோடனே அந்த தேவசுவாமி சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாட்டுடைய இலையில அந்த விஷமானது பட்டுருச்சு. பட்டோன்னே அந்த தேவசுவாமி என்ன பண்ணாரு, சாப்பிட்ட சாப்பாடுல விஷம் கலந்தோடனே அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டாராம். சாப்பிட்டோன்னே இவருக்கு மயக்கம் வந்துருச்சு. சரின்னு அந்த மயக்கத்தோடயே போய், அம்மா நீங்க கொடுத்த சாப்பாடு விஷமா இருந்திருக்கு, எனக்கு வந்து மயக்கம் வருது, வாந்தி வருது, என்னென்னமோ செய்யுது, நான் இறந்துருவோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளரே அவர் இறந்து போயிட்டாராம். அதுல அந்த சாப்பாடு கொடுத்த அந்த அம்மாவுக்கு ஒரே பயம் வந்துருச்சு. என்னடா நம்ம வந்து எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க, நல்லாதான் இருந்தது சாப்பாடு, இவருக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த கதையை வந்து விக்ரமாதித்தன்ட்ட வேதாளம் சொல்லி முடிச்சுதான். சொல்லி முடிச்சோடனே இது வந்து இவருடைய இறப்புக்கு யார் காரணமா இருந்திருப்பாங்க, இந்த இறப்பு எந்த தோஷத்தினால நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விக்ரமாதித்தன் சொன்னாராம்.